கேன்சர் கட்டின்னு உருவாச்சு. ஸ்கேன் போட்டு பார்த்தாக்கா அது சாப்பிட்டா தான் இந்த கழுத்து வலி, அது பெரிய பிரமாதம். இந்த பெரியபாளையம் குபேந்திரன். எனக்கு இந்த கட்டியை கேன்சர் கட்டின்னு உருவாச்சு. இது நாலாவது தடவை பைக் வாங்கிட்டு போயிருக்கேன். முதுகு வலி ப்ராப்ளம், மற்றது எந்த ப்ராப்ளமும் இல்லை. காய்கறியை கொஞ்சம் எடுத்துக்க சொல்கிறாங்க, கொஞ்சம் எடுக்கணும். மீன், முட்டை அது சாப்பிட்றேன். கறி மட்டும் ஒரு சிக்கன் மட்டும் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்றேன். உணவு உணவு எடுத்துக்கிறேன், ரொம்ப அதிகமாக எடுத்துக்க சொல்கிறாங்க, காய்கறி எடுத்துக்க சொல்கிறாங்க. வேறு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்றாங்க. நம்ம அது மட்டும் சாப்பிட்டு பழக்கம் இல்லை. ஒரு வேளை, ரெண்டு வேளை, மூணு வேளை அவள் தான். தேய்மானத்துக்கு டாக்டரை பார்த்தேன். அவர் ஸ்கேன் போட்டு பார்த்தாக்கா ஒரு மாதம் கொடுத்தாரு, மாத்திரை சாப்பிட்டேன். ரெண்டாவது மாதம் ஸ்கேன் போட்டு பார்த்தா கட்டி உருவாயிருக்கு. அவர் சொன்ன பிற்பாடு தான் பெ பெட் ஸ்கேன் போட்டு அப்போலோ டெஸ்ட் பண்ணி இங்கிட்டுக்கு வந்தது. அது சாப்பிட்டா தான் இந்த கழுத்து வலி, இந்த முதுகு வலி, இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நம்ம கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், உச்சக்கொட்டை இதெல்லாம் எடுத்து சாப்பிட்றேன். கடலை, முட்டை, மீன் இதெல்லாம் சாப்பிட்றேன். அது வந்து கம்மியாக சாப்பிட்றேன், கொஞ்சம் அதிகமாக சாப்பிட சொல்கிறாங்க. சாப்பாட்டை விட காய்கறி அதிகமாக சாப்பிடு. காய் கறி காய் இப்படி வச்சுக்கிட்டாங்கன்னா சாப்பாடு எப்படி வச்சுக்கலாம், அதே பெரிய பிரமாதம். நம்மளுக்கு அது மாதிரி பழக்கம் இல்லை, இனிமேல் சாப்பிடணும். என்ன பண்ணுறது?